வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ரசிக்கத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய திரைப்படங்களில் ஹிந்தியோ தெலுங்கோ மலையாளமோ தமிழோ பல்வேறு திரைப்படங்களில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் அல்லது ட்ரெயினில் ஷூட் பண்ணுற மாதிரி காட்சிகளை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சினிமா தயாரிப்பாளர்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயோ அல்லது train ஓடிக்கிட்டு இருக்கும்போதோ அல்லது ஓடக்கூடிய ட்ரெயின்லேயோ இந்த மாதிரி படப்பிடிப்பு நடத்தணும்னா அதுக்கு ஏதாவது பணம் கட்டணுமா? என்ன எப்படி கட்டிங்க? பின்ன அது ஒரு பெரிய வருமானம் இல்லையா? ஏன்னா அவங்களும் பணம் சம்பாதிக்கத்தானே படம் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் கட்டாயம் பணம் கட்டணும். அது எவ்வளவு தெரியுமா? வாங்க நிகழ்ச்சிக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்திய ரயில்வேல, அது எந்த ஜோனலாக இருந்தாலும் சரிதான், அதாவது இந்திய ரயில்வேல ஒரு திரைப்பட படப்பிடிப்புக்காக நீங்கள் தனி ட்ரெயினை கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு 2.3 லட்சம் ரூபா கட்ட வேண்டி இருந்தது. அது என்ன இருந்தது? இப்போ மாற்றிட்டாங்க, அந்த தொகையை இப்போ மாற்றிட்டாங்க. அதாவது முன்பு வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு 2.31 லட்சம் பணம் கட்ட வேண்டி இருந்துச்சு. இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா 4.74 லட்சம் ஒரு நாள் ஒன்றுக்கு. ஸோ ஒரு சினிமா பட தயாரிப்பு ஒரு ட்ரெயினில் தனியாக அதுக்குன்னு ஒரு 4-5 கோச்சுகளை ஒதுக்கி அந்த ஒரு என்ஜின் டிரைவரை வச்சு ஓட வச்சு அதுக்கு படம் எடுக்கிறதுக்கு ஒரு சினிமா தயாரிப்பாளர் ஒரு நாள் ஒன்றுக்கு 4.74 லட்சம் ரூபாய் பணம் கட்டணும். ஸோ அதற்கு ஒரு லிமிட் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 4 கோச்சு கொடுப்பாங்க, ஒரு SLR coach ஒன்று கொடுப்பாங்க, ஒரு என்ஜின் கொடுப்பாங்க. ஓட்டுவதற்கு தேவையான அந்த என்ஜின் டிரைவர் இவங்கெல்லாம் கூட அலாட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த கட்டணம் எதுக்காக அப்படி சொல்லி பார்க்கும்போது, இந்த சினிமா ஷூட்டிங்லாம் நடக்கும்போது ஒரே டேக்கில் கரெக்டாக ஆயிராது, ஒரு பல டேக்குகள் எடுப்பாங்க. அப்போது அந்த ட்ரெயினை முன்னையும் பின்னையும் ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லை, என்ஜினை கலட்டி மாட்ட சொல்லுவாங்க, அல்லது கோச்சை பின்னாடி தள்ளி விட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதனுடைய ஒரிஜினல் பொசிஷன்லேருந்து வேறு இடங்களுக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, இது எவ்வளோ தூரம் மூவ் ஆகிற வரைக்கும் இந்த ஃபீஸ் அப்படி கேட்டிங்கனாக்கா ஒரு 200 கிலோமீட்டருக்கு தான் இந்த ஃபீஸ். அதன் பிறகு நீங்கள் ஓடக்கூடிய ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் தனியாக பணம் கட்டணும். ஒரு கிலோமீட்டருக்கு 1044 ரூபா ப்ராட்கேஜ் வண்டியாக இருந்தால், ஏன்னா இந்தியா போகிற ப்ராட்கேஜ் வண்டி நிறைய இடங்கள் இருக்கான்ல, ஒரு கிலோமீட்டருக்கு 1044 ரூபா கட்டணும். இதுவே மீட்டர் கேஜ் பாதையில் போய் எடுக்கிறதா இருந்தால் அது ஒன்று ரெண்டு இடங்கள் அபூர்வமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த நேரத்தில் இவங்களுக்காக டிராஃபிக் ஏதாவது கொலாப்ஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அந்த மீட்டர் கேஜ் பாதையாக இருந்தால் 1628 ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு இங்கே எக்ஸ்ட்ரா பணம் கட்டணும். இது தவிர ஒரு கோச்சுக்கு 50,000 ரூபா டெபாசிட் பணம், காஷன் டெபாசிட் சொல்லக்கூடிய அந்த பணத்தையும் முதல்ல அவங்க கட்டணும். அதுவும் மினிமம் 5 கோச்சுக்கு கட்டி ஆகணும். 2.5 லட்ச ரூபா கட்டி ஆகணும். 5 கோச் வரைக்கும் 2.5 லட்ச ரூபா சரி. இதுவே நீங்கள் 6 கோச் எடுத்தீங்கன்னா அப்போ 3 லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கும். ஸோ மினிமம் 2.5 லட்ச ரூபா பணம் கட்டணும் டெபாசிட். ஸோ அப்போ தான், ஏன்னா ஒரு டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் திருப்பி கொண்டு போய் பணம் கேட்க முடியாதுல்ல. சரி, இதெல்லாம் வந்து நார்மலாக ப்ளைனாக உள்ள ஏரியாக்களில். இதுவே ஊட்டி இந்த மாதிரி சிம்லா இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் ஓடக்கூடிய ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதல் 20% கட்டணம் கட்டணும். இது தவிர நீங்கள் ஏசி கோச் வேணும் அல்லது ஃபஸ்ட் கிளாஸ் கோச் வேணும், அதில் ஷூட்டிங் எடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு 3.7% சர்வீஸ் சார்ஜ் வேறு கட்டணும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த சிட்டியில் வச்சு எடுக்க விரும்புகிறீங்களோ அதை பொறுத்து எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் வேறு பணம் கட்டணும். இப்போ உதாரணமாக பெரிய பெரிய சிட்டிகள் A1 அல்லது A grade நகரங்களில் நீங்கள் போய் ஷூட்டிங் பண்ணணும். இப்போ சென்னை, மும்பை இந்த மாதிரி நகரங்களில் நீங்கள் ஷூட்டிங் பண்ணணும்னா அதுக்கு 1 lakh பணம் கட்டணும். அது என்ன ஃபீஸுன்னா லைசன்ஸ் ஃபீஸ். இதுவே B1 B grade நகரங்களில் படம் எடுக்கிறதா இருந்தால், அது மதுரை இந்த மாதிரி ஒரு நடுத்தரமான நகரங்களில் படம் எடுக்கிறதா இருந்தால் 50,000 ரூபா சர்டிஃபிகேட்டுக்காக பணம் கட்டணும். மற்ற சின்ன சின்ன ஊர்களில் படம் எடுக்கிறதா இருந்தால் 25,000 ரூபா சர்டிஃபிகேட்டுக்காக பணம் கட்டணும். இது தவிர ரயில்வே ப்ராப்பர்ட்டிஸை ஒதுங்க வைக்கிறதுக்காக 30,000 ரூபா பணம் கட்டணும். அது என்ன ஒதுங்க வைக்கிறதுன்னு சொன்னால், இவங்க ஷூட்டிங்க்குன்னு சில விதமான மாற்றங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு பழக்கடை நிற்கணும், இந்த இடத்துல பழக்கடை தூரம் எடுக்கணும் அப்படிலாம் செய்யும்போது அந்த மாற்றங்கள் செய்வதற்காக 30,000 ரூபா பணம் வேறு கட்டணும். ஸோ ஆகையினால நண்பர்களே, நம்ம சினிமாவில் பார்க்கக்கூடிய இந்த ரயில்வே ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் அப்படி ஒன்றும் இலவசமாக படமாக்கிட முடியாது. ஸோ ரயில்வே பொறுத்த வரைக்கும் இது ஒரு கூடுதல் வருமானம் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு முற்றிலும் புதுமையானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் இன்று ஒரு தகவல் 360 இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.